மணி வந்து ரகுராம் கிட்ட பயப்படாமல் அவங்க மனசில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மணி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ரகுராம் மட்டும் மொட்டை மாடியில் தன்னந்தனியாக இருக்காங்க. சிவராமன் பின்னாடியே வந்து நிற்கிறாங்க. சிவராமன் வந்து பேசுகிறாங்க. என்னென்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? இந்த வீட்டில் பிரச்சனை இல்லாத நாள் இருக்கா? இல்லை புதுசு புதுசாக ஏதாவது பிரச்சனை தான் வந்துக்கிட்டே இருக்கே. மாமாவை மன்னிச்சிடலானே, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து வராங்க அந்த இடத்துல. மாமா என்ன மாமா இங்கே வந்துட்டு இருக்க? மச்சான் நான் உங்ககிட்ட பேசணும், தேவையில்லாமல் இப்போ பேசாதீங்க. நீங்கள் சும்மா தான் இப்போ உளறிக்கிட்டு இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம். அண்ணனே சொல்கிறாங்க மாமா, நீ மாட்டும் கீழே போன்னு சிவராமன் வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்கு இது மாதிரி பண்ணிட்டு வந்தேன்? நான் வந்து நியாயப்படுத்த விரும்பலை. எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தான் நான் ஒரு மனுஷனாகவே என் கண்ணுக்கே நான் தெரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கெல்லாம் புரியாது. என்ன மாமா நீ சொல்கிறது எதுவுமே புரிய மாட்டேங்குதே. பணக்காரங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியாது, ஏழைங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியும்னு சொல்லி எமோஷனலாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. மணி வந்து உளரல, அவங்க மனசில் இருக்கிற பாரத்தை எல்லாத்தையும் இறக்கி வைக்கிறாங்கன்னு ரகுராமுக்கும் சிவராமனுக்கும் நல்லாவே புரியுது. அந்த இடத்துல என்ன சொல்ல வரீங்க மாமா, தெளிவாக சொல்லுங்கள். நான் பிஸ்னஸில் தோற்று போனேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரி தோற்று போன ஒருத்தனை கிட்ட கூட யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்கள் நல்ல விதமாக என்னை பார்த்துக்கிட்டீங்க. மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாத்தையும் கொடுத்தீங்க. இது எல்லாத்தையும் என்னால் ஏற்றுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் மாயா என்ன பண்ணா, என் பேரில் ஒரு கௌரவத்தையே வந்து கிரியேட் பண்ணா, மணி டெக்ஸ்டைலுங்கிற மாதிரி மிகப்பெரிய கௌரவத்தை கொண்டு வந்துட்டா. இத்தனை நாளாக நான் வாழ்க்கையில் என்னத்தை செய்ய போகிறேன் ஏது செய்ய போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி நான் பயந்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சுன்னா நான் அவ்வளோதானா, வாழ்க்கையில் சைஃபர் தான் அப்படின்னு நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் நினச்சி நினச்சி வேதனையாக எத்தனையோ நாள் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் பத்மாவுக்கு கூட தெரியாமல் நான் அழுதுகிட்டே இருக்கேன். என்ன நான் ஏமாத்துறதுக்கு தான் நான் சந்தோஷமாக சிரிச்ச முகமாக எப்போதும் இருக்கேன். நீங்கள் கூட என்னை நம்பவே இல்லையே. இந்த வீட்டில் எனக்குன்னு ஏதாவது பொறுப்பு கொடுத்தீங்களா? சும்மா இவனுக்கு சாப்பாடு மட்டும் போட்டால் போதும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈக்குவலாக என்ன டைனிங் டேபிளில் உட்காந்து பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கீங்க. ஆனால் இவனுக்கு தோத்த இடத்துலேருந்து நீங்கள் தொழில் வச்சு கொடுக்கணும், நம்ம மாப்பிள்ளையை வந்து கைவிட்டுறக்கூடாது, இவரும் பெரிய லெவலில் தூக்கி விடணும், நம்ம கையில் வந்து அவர் பிடிமானத்தோடு நிற்கக்கூடாது, அவர் சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் யோசிக்கவே இல்லையே. ஆனால் இந்த கௌரவத்தை எனக்கு கொடுத்தது மாயா. என் பேரில் ஒரு பெரிய துணிக்கடை இருக்குது. இதெல்லாம் நினச்சி நான் சந்தோஷத்தில் நிம்மதியாக இது மாதிரி நான் சாப்பிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட பேசுகிறதுக்கும் எனக்கு தைரியம் இல்லை. இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லணும் தான் நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக உருக்கமாக சூப்பராக வந்து மணி வந்து பிச்சு உதறிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இல்லை, இவருக்கும் நம்ம எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருக்கணும்ல. இந்த வீட்டில் இவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நமக்கு ஒரு ஜவுளி கடை வச்சு கொடுக்கறலாம் ஒரு பெரிய செலவே இருந்திருக்காரே, இவருக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்த மாதிரி இருந்திருக்குமேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம்.
அப்போன்னு பார்த்து நான் உங்கள் மனசை காயப்படுற மாதிரி பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் என்ன நல்ல விதமாக பார்த்துக்கிட்டீங்க. ஆனால் மாயா என்னோட குலசாமி, அந்த குலசாமி எனக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் சம்பாரித்து கொடுத்துருக்கு. அந்த குலசாமிக்காக நான் என்ன வேணான்னு செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நொடியே எனக்கு எதாவது ஆச்சுன்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா என் பையன் பெரிய லெவலுக்கு வந்துட்டான்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன். இனிமேட்டு நான் ரொம்ப தைரியமாக இருக்க போகிறேன். மணி டெக்ஸ்டைலுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ரகுராம் காலில் வந்து விழுவுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லி சிவராமனும் ரகுராமும் சொன்னனால அப்படியே தூங்க போகிறாங்க. ச்சே, இந்த அளவு வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினச்சிருக்காரு. இவருக்கு ஒரு பண தடையாக இருந்திருக்கு. அதை நம்ம யோசிக்காமே விட்டுட்டோமேன்னு ரகுராம் வந்து லைட்டாக வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ரகுராம் முன்னாடி வந்து மாசா கெத்தாக வந்து நிற்கிறாங்க நம்ம மணி. ஐயோ, நேற்று எவ்வளோ தைரியமாக அண்ணன்கிட்ட பேசினாரோ அதை விட இப்போ அதிகமாக பேசுவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட நான் பேசணும், என்னை மன்னிச்சிட்டிங்களா மச்சான்? பெரியவங்க நீங்கள், நீங்கள் தப்பு பண்ணலாமா? நீங்கள் இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடாது. என்ன விஷயம் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்க போகிறாரா? சீனு என்ன போல இல்லாமல் மிகப்பெரிய தொழிலதிபராக ஆயிடுவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆமாம், எனக்கும் நம்பிக்கை இருக்குன்னு ரகுராம் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இதில் எனக்கு என்ன ஒரு கஷ்டமாக இருக்குன்னா, மாயா இந்த வீட்டில் எவ்வளோலாம் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கா. உங்கள் இடத்துலையும் உங்கள் மனைவி ஜானகி இடத்துலையும் இருந்தால் எப்படி முடிவெடுப்பாங்களோ அது மாதிரி அவளோட முடிவெல்லாம் தெல்ல தெளிவாக இருந்திருக்கு. வேற லெவலில் அவள் யோசிப்பா. இது உங்களுக்கு புரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் எத்தனையோ வாட்டி யோசிச்சிருக்கேன், இந்த வயசில் அவள் எப்படி இவ்வளோ பக்குவமாக அறிவாளியாக யோசிக்கிறான்னு எனக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் அவள் இது எல்லாத்தையும் வந்து தாண்டி நம்ம குடும்பத்துக்கு எப்போதும் நல்லது தான் செய்வா. அவள் நம்ம வீட்டிலே இருந்துட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல இப்பயும் நம்ம வீட்டில் தானே இருக்கா, இப்போதைக்கு இருக்கா மச்சான், கல்யாணம் ஆகிட்டா வேற வீட்டுக்கு போயிடுவாள்ல, அதையும் நம்ம விடக்கூடாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சீனுவை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், மாயாவை பற்றி நல்லா தெரியும். இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வச்சுட்டா என்ன? நான் வந்து சொல்கிறது சரியா தவறான்னு தெரில. ஆனால் பெரியவங்க நல்லா யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. மாயா இப்பயே நம்ம குடும்பத்தை ஒற்றுமையாக பார்த்துக்கிறதுல அவளை விட்டால் ஒரு பொண்ணு கிடையாது. அடுத்த ஜானகி இடத்த வந்து நிறைவேற்ற போகிறது, அந்த இடத்த பரிபூர்ணமாக ஃபுல்ஃபில் பண்ணுறது யாராக இருக்கும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். நிச்சயம் மாயாவை தான் இருக்கும். மாயா நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக இருந்துட்டா சந்தோஷம் நிம்மதி எல்லாமே இருக்கும். நீங்கள் கூட எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கீங்க மாயா தான் ரகுராம்னு. பார்த்துக்கோங்க மச்சான், இந்த விஷயத்த நம்மளால் மிஸ் பண்ணிட்டா திருப்பியும் மாயா நம்ம வீட்டில் இருக்கவே முடியாது, புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கும், கோவப்படுவீங்க. தயவு செஞ்சு ரெண்டு நிமிஷம் நான் பேசுகிறதெல்லாம் கேளுங்க. இப்பயே சீனு இந்த அளவு சாதிச்சிருக்கானே, மாயா இந்த வீட்டில் நிரந்தரமாக இருந்துட்டா பிரச்சனைக்குங்கிற வேலையே இல்லை. நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த சதியிலேருந்து எல்லாத்தையும் நம்ம குடும்பத்தை காலகாலத்துக்கும் காப்பாற்றிக்கிட்டே இருப்பா. நமக்கு அப்புறமும் அவள் ரொம்பவே வந்து சூப்பராக வந்து வழி நடத்துவா நம்ம குடும்பத்தை. இது உங்களுக்கும் தெரியும்ல மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக எனக்கும் தெரியும். எதுக்குன்னு நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பேன்னு நினைக்கிறீங்களா? நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன். என்னோடய ஆசை விருப்பம் எல்லாம் நேற்று நைட்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இப்பயும் சொல்லிட்டேன் மச்சான். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான். நான் ஏதாவது அவசரப்பட்டு உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா நேற்று நைட்டு பேசினதுக்கும் மன்னிப்பு கேட்குறேன், இப்போ பேசினதுக்கும் மன்னிப்பு கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, உங்கள் விருப்பத்தை சொல்கிறீங்க அவ்வளோதானே அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னதெல்லாம் நூறு பர்சன்ட் கரெக்டு. ஆனால் இந்த ரகுராமுக்கு தான் எதை எப்படி செய்யணும்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா இந்த காதல்னால நான் ஏகப்பட்ட அவஸ்தையெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். அதுதான் உனக்கே தெரியும் இல்லை? தெரியுண்ணே. ஆனால் உங்கள் மனசையே தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாயா வந்து மாற்றிக்கிட்டு இருக்கால. மாயாவோட ஆசையும் நிறைவேற்றினா ரொம்ப நல்லா இருக்கும்னு சிவராமன் வந்து ம மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டாங்க நம்ம சாருமதி. அப்பப்பா சிங்கிள் ஷாட்டில் வந்து ஃபுல் ஸ்கோர் பண்ணிட்டாரே மணி. இப்படியே ரகுராமை வந்து குழப்பு குழப்புன்னு குழப்பிக்கிட்டு இருந்தா அவர் நிச்சயம் மாயாக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நமக்கு இருக்க ரெண்டு சப்போர்ட்டர்ஸ்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு பத்மாக்கிட்டையும் பார்வதிக்கிட்டையும் பேசி அவங்கள வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஒன்றா வந்து மாயா இந்த வீட்டில் இருக்கா, சீனுவும் இந்த வீட்டில் இருக்கான், இன்னொன்று சாருமதியும் இந்த வீட்டில் இருக்கா. இவங்க மூணு பேர் வாழ்க்கையும் ஒரே பாயிண்டில் தான் ரொம்ப நேரமாக நிற்கிது. நீ தானே நல்ல முடிவாக எடுக்கணும். நீங்கள் கவலைப்படாதீங்க, மூணு பேருமே வந்து என் பசங்க மாதிரி தான், நான் நல்ல முடிவாக எடுப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்.